நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்க அப்படின்னா, அழகிய வீடு வந்து பாத்தீங்க அப்படின்னா விற்பனைக்குங்க. அதாவது ரெடி டு ஆக்குபை, நீங்க வந்து உடனடியாக குடியேறலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ரெடியா இருக்கிற ஒரு வீடு வந்து அழகிய புது வீடு விற்பனைக்கு. இந்த வீடு எங்க இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா காங்கயம் Dharapuram ரோட்ல ஆர்டிஓ ஆபீஸுக்கு ஆப்போசிட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏசி மணி நகர் அப்படிங்கிற ஒரு நகர் இருக்கு. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்ல அமைஞ்சுள்ள ஒரு 2 BHK வீடு தாங்க நம்ம இதுல பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு வாசல் பார்த்த ஒரு வீடுங்க. போர்ட்டிகோ வந்து பாத்தீங்க அப்படின்னா சைஸ் 11க்கு 16 சைஸ்ல அமைஞ்சிருக்கு. வெளியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாத்ரூம் இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா 4.5க்கு 5 சைஸ்ல இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஹால் சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 17க்கு 16 நல்லா பெருசாவே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டைனிங் அண்ட் கிச்சன் பாத்தீங்கன்னா 8க்கு 10 8க்கு 10 அப்படிங்கிற ஒரு சைஸ்ல இருக்கு. பெட்ரூம் பாத்தீங்கன்னா கீழே பெட்ரூம் பாத்தீங்கன்னா 11க்கு 10 சைஸ்ல அமைஞ்சிருக்கு. Attached Bathroom வந்து 6க்கு 5 சைஸ்ல கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு வாட்டர் ஃபெசிலிட்டின்னு பாத்தீங்கன்னா போர் போட்டிருக்காங்க. ஸோ நல்லா தண்ணி இருக்கு. அதனால உங்களுக்கு வாட்டர் தண்ணி தட்டுப்பாடு அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது உங்களுக்கு. அதுக்கப்புறமா பாத்தீங்க அப்படின்னா வால் டைல்ஸா இருக்கட்டும், ஃப்ளோர் டைல்ஸ், இந்த மாதிரி விஷயம் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா பிராண்டடா போட்டிருக்காங்க. மேலும் வாஸ்து முறைப்படி கட்டின வீடு அப்படிங்கிறதுனால கண்டிப்பா உங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பெட்ரூம் வந்து பாத்தீங்கன்னா 16க்கு 10 சைஸ்ல அமைச்சு கொடுத்துருக்காங்க. அங்கேயும் Attached Bathroom வந்து பாத்தீங்கன்னா 6க்கு 5 சைஸ்லேயே இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்து ஹால் பாத்தீங்கன்னா 10க்கு 16 சைஸ்ல இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஓப்பன் டெரஸ் வந்து பாத்தீங்கன்னா 12க்கு 27 சைஸுங்கள நல்லாவே கொடுத்துருக்காங்க. மேல வந்து பாத்தீங்கன்னா ரூஃபிங் இதுல வந்து பாத்தீங்கன்னா கேரளா டைப்ல வந்து பாத்தீங்கன்னா ரூஃப் வந்து கேரளா ஸ்டைல ரூஃப் போடுற மாதிரி அந்த ரூஃப் வந்து அதுக்கு இடம் கூட கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல அது வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு வீடு நீங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து இங்க வாங்கலாம். இது வந்து காங்கயம் டவுன் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஒரு பகுதியில் அமைஞ்சிருக்கனால உங்களுக்கு நல்ல வேல்யூ இருக்கு. நீங்க இன்னைக்கு வாங்கி போட்டு நாளைக்கு மறுபடியும் நீங்க சேல் பண்ணணும்னு நினைச்சா கூட ஒரு நல்ல ஒரு வேல்யூ இருக்கிற வீடா இது கூட கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற எந்த டவுட் இல்லை. இந்த வீட்டுக்கு பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும், வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே ஸ்க்ராலிங்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் சொல்றோம். Thank you, bye.